Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க பாத்ரூம் க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. நம்மக்கிட்ட இந்த ஒரு பொருள் இருந்தால் போதுங்க, பத்து வருஷம் உப்பு கரையாக இருந்தாலும் சரிங்க, ஒரே நிமிஷத்தில் நம்ம பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. வாங்க அது என்ன பொருள்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம பாத்ரூம் இப்படி தான் இருக்குங்க. நான் பாத்ரூம் க்ளீனிங் வீடியோ எடுக்கிறக்காகவே நான் கழுவவே இல்லைங்க, அப்படியே விட்டுருக்கேங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து உப்பு கரை பிடிச்சி மோசமாக இருக்குன்னு பாருங்கள். பாத்ரூம் இந்த மாதிரி இருக்கிற பாத்ரூமை நம்ம வீட்டிலையே இருக்கிற ஒரு பொருளை வச்சு நம்ம நல்லா பளிச்சுன்னு ஆக்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நான் அடுத்தடுத்து என்னென்ன பொருள் போடுறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா மோசமாக இருக்குங்க பாத்ரூம். பாருங்கள், இப்போ பாத்ரூம் டைல்ஸ் மேலே ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி ஈரம் பண்ணிக்கலாங்க எல்லா பக்கமும். பாருங்கள், எல்லா பக்கமும் ஈரம் பண்ணியாச்சுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள்னு சொன்னோம் இல்லைங்க, அந்த ஒரு பொருள் வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற கோலமாவு தாங்க. இந்த கோலப்பொடியை வச்சு தான் வந்து நம்ம இன்றைக்கி பாத்ரூம் க்ளீன் பண்ண போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ இந்த கோலமாவு வந்து நம்ம டைல்ஸில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தூவி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி டைல்ஸில் எல்லா பக்கம் எங்கெங்கே உங்களுக்கு உப்புக்கரை அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து நல்லாவே வந்து பூசி விட்டுக்கோங்க இந்த கோலப்பொடியை. பாருங்கள், இப்போ எல்லா பக்கமும் வந்து கோலப்பொடியை நல்லா தூவி விட்டாச்சுங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்க ப்ரெஷ்ஷோ எதாச்சும் ஒன்று இந்த மாதிரி க எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ப்ரெஷ்ஷில் வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி கொடுங்க. இப்படி லைட்டாக தேய்க்கும் போதே வந்து அந்த கோலப்பொடியில் இருக்கிற சொர சொரப்புக்கு வந்து உப்புக்கரை வந்து ஈஸி ஈஸியாக வந்துருங்க.
பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் தேய்க்கும் போதே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு தெரியுங்க. தேய்க்க தேய்க்கவே வந்து அந்த கரையெல்லாம் நல்லா வந்துடுங்க. உங்களுக்கு எல்லா பக்கம் தேய்ச்சி முடிச்சுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ எல்லா பக்கம் நல்லா தேய்ச்சாச்சுங்க. நான் கழுவி விடுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து அழுக்கு வருதுன்னு பாருங்கள் நீங்களே. சூப்பராக வந்து உப்பு கரையை எடுக்குங்க. கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். நம்ம வீட்டில் சும்மா இருக்கிற இந்த கோலப்பொடி மாவு வச்சே வந்து நம்ம சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து இந்த பாத்ரூம் கதவு க்ளீன் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் தான் எடுத்திருக்கேங்க. இதில் சோப்பெல்லாம் நான் எதுவுமே எடுக்கலைங்க. ஜஸ்ட்டு வந்து இந்த ஸ்க்ரப்பரை வந்து தேய்ச்சி கொடுக்கலாங்க. நம்ம குளிக்கும்போது அந்த சோப் கரை பட்டு பட்டு தான் இதில் வந்து அந்த வெள்ளை வெள்ளையாக அழுக்கு படிகிறதுங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சாவே போதுங்க. உங்களுக்கு சூப்பராக வந்து அழுக்கெல்லாம் வந்துருங்க. பாருங்கள், இப்போ நல்லா தேய்ச்சி விட்டாச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றி கழுவுறேன் பாருங்கள். அழுக்கு எந்த அளவுக்கு போகுதுன்னு பாருங்கள்.
கதவு வந்து சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டாய்லெட்டில் என்ன தான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நல்லா வாஷ் பண்ணி விட்டாலுங்க டாய்லெட்லேருந்து ஒரு பேட் ஸ்மெல் எப்பயுமே வந்துகிட்டே இருக்குங்க. அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்பை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கு பாருங்கள், நான் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த கப்பில் வந்துங்க ஒரு அரை கப் போல் வந்து நான் சோடா உப்பு சேர்க்குறேங்க. நம்ம எந்த கப்பில் வந்து சோடா உப்பு எடுத்தோமோ அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா வினிகர் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடயே வந்து அரை கப் போல் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்கங்க. தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வாஷிங் லிக்யூட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது கொஞ்சமாக வந்து சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சோடா உப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்க, அந்த சோடா உப்பு வந்து நல்லா வந்து கரையணுங்க. அது வரைக்கும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. சோடா உப்பு பாருங்கள், இப்போ நல்லாவே கரைஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து டாய்லெட்டில் எல்லா பக்கமும் வந்து ஊற்றி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் டாய்லெட்டில் சுத்தமாகவே வந்து பேட் ஸ்மெல் வரவே வராதுங்க. இப்போ ஊற்றி விட்டாச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்து லைட்டாக வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் பாத்ரூமில் சுத்தமாக எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வரவே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.